இந்த ராஜயோகம் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னா என்ன? இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு. இந்த யோகங்கள் ராஜா அப்படின்ற அப்ப ராஜா போல. சரி, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரி அமைப்பு இருந்தா ராஜயோகம்? இந்த ராஜயோகம் எத்தனை இருக்கு? ஒரு 5 யோகம் இருக்கலாம், அல்லது ஒரு 12 ராஜயோகம் இருக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் குடும்பத்துல யாருமே ஒரு நிலையான வாழ்க்கை வாழ்ந்தது இல்லைன்னா உங்களுக்கும் Take1Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நம்ம இந்த சேனல்ல ஜோசியம் பற்றிய தலைப்புகளை, நிறைய சின்ன சின்ன தலைப்புகளை, தேவையான தலைப்புகளை, நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கக்கூடிய தலைப்புகளை, அல்லது வேறு ஒன்றாக நம்பப்படக்கூடிய தலைப்புகள், இது என்னவா இருக்கும் அப்படின்ற மக்களுடைய கேள்விகள் உள்ள தலைப்புகளை நம்ம எடுத்து பேசிட்டு வரோம். அதனுடைய தலைப்பு, அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்த ராஜயோகம் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னா என்ன? அல்லது ராஜயோகம் அப்படிங்கிறதுல ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்டு இப்படி இருந்தா ராஜயோகமா சார், இந்த நீசபங்கர ராஜயோகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ராஜயோகம், மகாராஜயோகம், சக்கரவர்த்தி யோகம், இது மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு. இந்த யோகங்கள் ராஜா அப்படின்றவோட அப்ப ராஜா போல வாழ்வாங்களா? அப்ப ராஜயோகம்னா அப்படித்தானே? அப்படின்னா ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட அமைப்பு இருக்கும் போல இருக்கே சார், அப்படிதான் இருந்தா சொல்லிடுங்க சார், எங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிறோம் அப்படிங்கக்கூடிய கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு. சரி, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரி அமைப்பு இருந்தா ராஜயோகம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால இந்த ராஜயோகம் எத்தனை இருக்கு? ஒரு 5 யோகம் இருக்கலாம், அல்லது ஒரு 7 யோகம், அல்லது ஒரு 12 ராஜயோகம் இருக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 1400 ராஜயோகங்கள் இருக்கு. சரியா புரிஞ்சுக்குங்க. இது வந்து சூரியர்களையும் சந்திரர்களையும் வச்சு, அப்ப சூரியனுக்கும் சந்திரனுக்கும், சூரியனுக்கு 5ல 1 இருந்தா, சூரியனுக்கு 7ல இருந்தா, சூரியனுக்கு 1ல இருந்தா, சூரியனுக்கு 3ல இருந்தா, சூரியன் இங்க இருந்தா, சந்திரன் இங்க இருந்தான்னு சொல்லிட்டு மொத்தம் 1400 ராஜயோகங்கள் இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல மினிமம், சாதாரணமாக ஒரு ஜாதகத்துல மினிமம் 5 ராஜயோகங்கள்ல இருந்து 6 ராஜயோகங்கள் இருக்குங்கிறாங்க. என்ன சார் புதுசா உருட்டுறீங்க அப்படின்னா, நீங்க வந்து பேசிக்கா அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதுக்குள்ள போனீங்கன்னா மொத்தம் 4800 யோகங்கள் இருக்கு. அந்த 4800 யோகங்கள்ல 1400 யோகங்கள் ராஜயோகம் அப்படிங்கக்கூடிய பெயர்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ராஜயோகம்னா என்னன்னா, ராஜா அப்படின்னா நீங்க உடனே ராஜா மாதிரி நம்ம இருப்போம், ஒரு நாட்டினுடைய அரசர் போல இருப்போம். ராஜயோகம், அப்ப ராஜயோகம் அப்படின்னு சொல்றது மாதிரி நீங்க ஒரு அதுக்கு ஒரு ஃபீல் கொடுக்குறீங்க. ராஜம் அப்படின்னா வந்து பெரியன்னு அர்த்தம், அல்லது முதன்மைன்னு அர்த்தம். அப்ப முதன்மையாக கவனிக்கப்படக்கூடிய யோகங்கள் இப்படின்னு பாக்குறப்ப 1400 ராஜயோகங்கள்ல உங்களுடைய ஜாதகத்துல எந்த கம்ப்யூட்டர்ல கொண்டு போய் போட்டாலும் யோக லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு 4 ராஜயோகங்கள் உங்களுடைய எல்லா ஜாதகத்துலையும் இருக்கு. அப்ப நீங்க இந்த ராஜயோகம் அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்ல இருந்து கொஞ்சம் மாறிக்குங்க.
ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்துல ராஜயோகம் 2 இருக்குதுன்னா இது என்ன சார் அப்படின்னா அதுக்கு வேல்யூவே இல்லையா அப்படின்னா உண்மையிலேயே அதுக்கு வேல்யூ இல்லை. அப்ப நான் வந்து வெல்த்தியா வாழ்றதுக்கு ஏதாச்சும் அமைப்பு இருக்கா அப்படின்னா வெல்த்தியா வாழ்றதுக்கு அமைப்பு இருக்கான்னா உங்களுக்கு துன்பங்களும் இருக்கும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டா தானே நல்ல இடத்துக்கு வருவாரு. சார் நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆலமரத்துக்கு கீழே வடிவேல் மாதிரியே படுத்திருப்பேன், எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனா எல்லாமே வரணும்னா கண்டிப்பா யாருக்கும் அது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ உழைக்கணும், உழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், வாய்ப்பு வந்தாலும் அறிவு இருக்கணும், அறிவு இருந்தாலும் ஓட தெரியணும், அயராது உழைக்கணும். இதெல்லாம் செஞ்சா ஒருத்தர் ஜெயிக்கலாம்னா அப்போ ஒருத்தர் கடுமையாக கஷ்டப்படக்கூடிய அமைப்பும் இருக்கணும், ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் இருக்கணும், ரெண்டும் ஒன்னா தான் இருக்கணும். அப்போ வக்கரம் பரிவர்த்தனை கிரகங்கள், நிறைய கிரகங்கள் வக்கரமா இருக்கு சார். 2 கிரகம் என் ஜாதகத்துல வக்கரம் இருக்கு சார், 2 கிரகம் பரிவர்த்தனையா இருக்கு சார், இப்படின்ற மாதிரி வக்கரம் பரிவர்த்தனை கிரகங்கள் இருந்தால் அது யோகமான ஜாதகம். சரியா புரிஞ்சுக்குங்க. இதுக்கு வந்து பேரெல்லாம் வைக்க தேவையில்லை. உங்களுக்கு பேர் வச்சு தான் நீங்க வந்து சக்சஸ் ஆகணும்னு பேர் இருக்கா, நான் இந்த ராஜயோகம் இருந்தால் தான் நான் பெரிய ஆளாவேன், இல்லைன்னா பெரிய ஆளாக மாட்டேன் எதுவும் முடிவு எடுத்து வச்சுங்களா? இல்லை, நான் வந்து பெரிய ஆளானா போதுன்றது, இல்லைன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா போதுன்றது, ஒரு சக்சஸ் கிடைச்சா போதுன்னு தான் நீங்க பாக்குறீங்க. அதன் அடிப்படையில் ஒரு ஜாதகத்தில் வக்கரமான கிரகங்கள் சிலவோ, பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் சிலவோ, அல்லது ஒரு ராசியினுடைய சந்திரிக்கக்கூடிய கிரகங்கள் சிலவோ இருந்தா நீங்க கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அல்லது நிறைய கிரகங்கள் ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, நிறைய கிரகங்கள் ஒரு இடத்துல சேர்ந்திருந்தா ஜெயிச்சிடலாம். அதே போல ஒரு சில கிரகங்கள் தனது ராசியிலேயே இருக்குது, அல்லது உச்சமா இருக்கு, நீசமா இருக்குன்னு நீங்க ஜெயிச்சிடலாம். நீங்க பொதுவா பாக்குறப்ப ஒரு ஜாதகத்துல முக்கியத்துவம் பெறக்கூடிய கிரகங்கள் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு வெற்றி உங்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல அந்த கிரகத்தினுடைய காரகத்தின் வழியாக வெற்றிகள் கிடைத்தாலும் அந்த கிரகத்தினுடைய காரகத்தின் வழியாகவே உங்களுக்கு துன்பமும் வரும்ன்றதை மறந்துடக்கூடாது. அப்ப ரெடியா இருக்கணும், வெற்றியடைய ரெடியா இருக்கணும், நீங்க ஓட ரெடியா இருக்கணும். உங்களுக்கு கப்பு இருக்குது அப்படின்னா 100 மீட்டர் ஓடினா தான் கப்பு கிடைக்குமே தவிர நீங்க அந்த போட்டியில் கலந்துக்கிட்டதுக்காக கிடைக்குன்னா அது சோப்பு டப்பா தான் கிடைக்கும். சரோஜாவை பயன்படுத்த சோப்பு டப்பா தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு, ஆட்சி, உச்சம், நீசம் இது மாதிரி கிரகங்கள் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக அதிகமான யோகங்களை பெறுவீர்கள். உடனே ராஜயோகம் அப்படின்றோடனே அந்த வார்த்தைக்குள்ளேயே நான் நிற்கிறேன். ராஜயோகம் அப்படின்னா ராஜ அப்படின்றது ராஜ கிரகங்கள் 5. இன்னுமே வந்து பஞ்ச மகா புருஷ யோகத்துல 5 கிரகங்களை சொல்லிட்டு சந்திர சூரியர்களை இன்னும் ராஜாக்களாக கொண்டு வராங்க. அப்ப இந்த ராஜாக்கள் எனப்படக்கூடிய கிரகங்கள் சேர்ந்திருப்பதை ராஜா யோகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யோகம் என்பது இணைந்திருப்பது. அப்ப நீங்க வந்து அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் ஒரே தட்டுல வச்சு பார்க்க முடியாது. ராஜயோகம் என்பது ஒரு வேர்டு, அதாவது வந்து ஜோசியத்துல டெர்மினாலஜி வேர்ட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து டெக்னிக்கல் வேர்ட்ஸ் அப்படின்றது மாதிரி ஜோசியத்துல ராஜயோகம் என்பது உங்களுடைய பிறந்த ஜாதத்திலேயே பிறக்கும் பொழுதே ராஜயோகத்தோட பிறந்துட்டான்னு சொல்றாங்க இல்லைங்களா. இது மாதிரி சொல்றதுலாம் ஒரு குழப்பமான. அப்ப நான் திருப்பி திருப்பி எல்லா வீடியோக்களையும் சொல்றேன், நீங்கள் பிறக்கும் பொழுதே ராஜயோகத்துடன் பிறந்திருந்தால் உங்கள் ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பா இருக்கணும். அதுல குறிப்பா நான் சொல்றது பிறக்கும் போதேன்னு சொல்றப்ப உங்களுடைய குடும்பத்தில் மரபு ரீதியாக நீங்கள் ராஜா வாழ்க்கை வாழ்வதற்கான மரபுகள்ல நீங்க பிறந்திருக்கணும். எங்க தாத்தா வந்து கஷ்டப்பட்டவர், எங்க தாத்தாவுடைய அப்பா கஷ்டப்பட்டவர், அதுக்கு முன்னால் இருந்தவங்க கூலி தொழிலாளி, எங்க குடும்பத்துல யாருமே ஒரு நிலையான வாழ்க்கை வாழ்ந்தது இல்லைன்னா உங்களுக்கும் அதே நிலைமைதான்.
உங்க ஜாதகத்துல சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் கூட அந்த பிராக்கெட்டை தாண்டி உங்களால போக முடியாது. சரியா புரிஞ்சுக்குங்க. எனவே கண்டிப்பாக நிறைய பேர் இப்போ நம்ம ஊர்ல இருக்கவங்களாம் எல்லாரும் ஏதாச்சும் ஒரு பேக்ரவுண்ட்ல தான் இருந்திருப்போம். அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிறீங்க. உங்க ஜாதகத்துலேயும் நிறைய கிரகங்கள் வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்புகள் இருக்கு, ஆட்சி உச்ச நீச்சங்கள் நிறைய கிரகங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் பிறக்கும் பொழுது ராஜயோகத்துடன் பிறந்தவர். ஆனா அந்த ராஜயோகங்கள் எப்ப செயல்படும் அப்படின்னா அதுக்கு கோச்சார கிரகங்கள், அதனுடைய கிரக நிலைகள், உங்களுடைய வயது, அதெல்லாம் கொஞ்சம் கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு. அவர் பிறக்கும் பொழுதே இருந்தாலும் கூட, இப்ப ஒரு அரசர் இருக்காரு, அவர் பிறக்கிறப்ப அரசராகவே பிறக்கிறது இல்லை. அவர் பிறக்கும்போது ராஜா குமாரனாக பிறக்கிறார், அப்புறம் இளவரசனாக மாறார், அப்புறம் தான் அரசவை ஏறுறார், பட்டாபிஷேகம் அப்புறம் தான் நடக்குது. அதுபோல உங்களுக்கும் இப்ப பட்டாபிஷேகங்கிறது ஒரு அரசவையில அரச பறவை இருக்கிறது. அப்போ வாழ்க்கையில எல்லாத்துக்கும் பட்டாபிஷேகம்ன்றது வந்து அவருக்கு வேலை கிடைக்கிறதா இருக்கலாம், சிலருக்கு வந்து ஒரு தொழிலில் ஒரு பெரிய சக்சஸ் ஆகிறதா இருக்கலாம். அவர் சக்சஸ் ஆகக்கூடிய பீரியடை நம்ம பட்டாபிஷேகம்னு வார்த்தையோட பயன்படுத்தினா உங்களுக்கு பட்டாபிஷேகம் செய்யக்கூடிய காலங்கள் வரும் பொழுதுதான் நீங்க பெரிய ஆளாவீங்க. அது வரைக்கும் நீங்க உங்களுடைய போராட்டங்களை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே உங்கள் ஜாதகத்தில் வக்கரமான கிரகம், பரிவர்த்தனையான கிரகம், விளிம்பில் உள்ள கிரகம், உச்ச கிரகம், நீச கிரகம். நீச கிரகமும் பவர் தான். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் உங்களுக்கு ஜாதகத்துல 3 நீச கிரகங்கள் இருக்குது, நீங்க வீணா போயிருவீங்கன்னு சொன்னா நம்பாதீங்க. ஏன்னா நீச கிரகங்களும் உச்ச கிரகங்களுக்கு இணையானவை. அது நம்ம என்ன சொல்றோம்னா சார், ஒரு கிரகம் இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றோம், அவ்வளவுதான். அது நீசமானாலும் இம்பார்ட்டன்ட், உச்சமானாலும் இம்பார்ட்டன்ட். சரியா புரிஞ்சுக்குங்க. எனவே இது மாதிரி முக்கியமான கிரகங்கள் நிறைய கிரகங்கள் உங்கள் ஜாதகத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பெரிய அளவுல ராஜயோக வாழ்க்கை வாழுவீங்க அப்படின்றத புரிஞ்சுங்க. இது வந்து உங்களுடைய பிறப்பின் அடிப்படையிலே உருவானது. ஜாதகம் என்பது பிறப்பின் அடிப்படையில் வந்ததுதான். இடையில வர்றதுங்கிறதெல்லாம் உண்மையில இடையில வந்தாதான் ஜாதகத்துல இருக்கும். எனவே பிறந்த காலத்திலிருந்து உங்கள் ஜாதகத்தில் ராஜயோகத்துடன் பிறந்திருப்பீங்க அப்படின்னு நீங்க நம்பினா ராஜயோகம்ன்ற வார்த்தையை நீங்க ஜாதகத்துல வரக்கூடிய வார்த்தையை பயன்படுத்த தேவையில்லை. பொதுவாக கிரகங்கள் முக்கியத்துவம் அடையும் போது ராஜயோகத்தை பெறுவீர்கள் என்ற அடிப்படையில் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நிறைய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.